வணக்கம், என்னோட பேர் டாக்டர் துர்காதேவி. நான் ஒரு மலர் மருத்துவர். நான் வந்து கோயம்புத்தூரில் கோவைப்புதூரில் என்னோட கிளினிக் இருக்குது. எல்லாருமே கேட்கலாம், மலர் மருந்துனா என்ன, இது புதுசாக இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, இது ஒரு புது சிஸ்டம் தான். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மருந்து தெரியும், சித்தா தெரியும், ஹோமியோ தெரியும். பட் இந்த மலர் மருந்துங்கிறது மனம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா கோவத்துக்கு, பிடிவாதம், போட்டி, பொறாமை, இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண வேண்டிய ஒரு மலர் மருந்து தான் இது. இதில் வந்து நம்ம சாப்பிட்றதுனால க்யூர் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் எங்களோட கிளினிக் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி இதுதான் என்னோடய ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் ப்ராப்ளம்க்கு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தீர்வு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஸ்பெஷல் கிட் இருக்காங்க இல்லையா, இப்போ வந்து நிறையாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து ADHD குழந்தைங்க இருக்காங்க, ஸ்பெஷல் கிட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதில் சில மருந்துகள் நம்ம கொடுக்கும்போது அவங்க வந்து காமாக இருக்கிறதுக்கு, சொல்கிறத கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டையுமே நம்ம வந்து நல்ல ரிசல்ட் பார்த்துட்ருக்கோம். குழந்தைங்க ஸ்கூல் போகிற குழந்தைங்க வச்சுருக்கீங்க, வீட்டில் வேலை பார்க்க முடியல, நான் வேலைக்கும் போகணும் வீட்டு வேலையும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்க நிறைய உமன்ஸ்க்கு நம்ம வந்து இது கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த மருந்து வந்து பயன்படுத்தலாம். இது ரொம்ப சேஃபானது. ஏன்னா இது முழுக்க முழுக்க மலர்கள்லேருந்து எடுக்கிறதுனால தாராளமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இது ஹோமியோபதி ஷாப்ஸில் கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று யூகே பிராண்ட் இருக்குது, இன்னொன்று வந்து இந்தியன் பிராண்ட் இருக்குது. உங்களுக்கு யூகே பிராண்ட் வேணும்னா எங்களை மாதிரி ப்ராக்டிஷனர்ஸ் கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து இந்தியன் பிராண்ட் வேணும் அப்படின்னா ஹோமியோபதி மருந்து கடையில் போயிட்டு இதுக்கான பெயர்கள் என்னங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுட்டு நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இதில் வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. யாருமே பயப்பட வேண்டாம். It is purely for ஃப்ளவர்ஸ்லேருந்து எடுக்கிறதுனால எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். யாருக்கு வேணாலும் நீங்கள் இதை கொடுக்கலாம். So it is very very safe. என்னோட நம்பர் உங்களுக்கு தெரியணும், எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 78069946135. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஏதாவது டவுட் இருந்தால் கூட கேட்டுட்டு நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. Thank you.